தலைநகர் தில்லியின் காற்று மாசு பிரச்சினையை கையாள்வதற்கான நீண்டகால செயல் திட்டங்களை பரிந்துரைக்க வேண்டும் என காற்றுத்தர மேலாண்மை ஆணையத்தை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி ஜோய் மால்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் அனைத்து துறை வல்லுநர்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து கலந்தாலோசனைகளை நடத்தி நீண்டகால தீர்வுகளை முன்வைக்க வேண்டும் என்றும், அவை மக்களின் வாழ்வாதாரம், தொழில் மற்றும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் படிப்படியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறியது. ஒரு தெளிவான ஒருங்கிணைந்த திட்டத்தை பின்பற்றாமல் வெவ்வேறு திசைகளில் சுட்டிக்காட்டிய பல நிபுணர் கருத்துக்களை நீதிமன்றம் கருத்தில் கொண்டதாலேயே மாசு கட்டுப்பாடு தோல்வியடைந்தது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த நோக்கத்திற்காக காற்றுத்தர மேலாண்மை ஆணையத்திற்கு 2 மாத கால அவகாசம் கோரிய மத்திய அரசின் கூடுதல் துணை தலைமை வழக்கறிஞர் சொலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்டீலின் கோரிக்கைக்கு நீதிபதிகள் கடும் எதிர்வினையாற்றினர். இருப்பினும் மேலும் 2 வாரங்கள் அவகாசம் அளித்து இந்த மாதம் 21ஆம் தேதிக்குள் செயல் திட்டத்தை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.